கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழையும் சர்வ வல்லமை பொருந்திய அல்லாஹ்விற்கே உரித்தாக்குகிறேன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையீதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்கள் Islamiya Irai nesargal channel. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நான் கூறும் சலாமிற்கு கமெண்டில் பதில் சலாம் சொல்லுங்க. ஏனென்றால் உங்களில் யாராவது உங்களுக்கு சலாம் கூறினால் அவர்களுக்கு அதைவிட அழகானதை கொண்டு பதில் கூறுங்கள். இல்லையென்றால் அவர்கள் கூறியது போலவே நீங்களும் கூறிவிடுங்கள். நீங்கள் எப்படி கூறினாலும் அதனை கொண்டு கணக்கிட்டு அதற்குரிய நற்கூலியை அல்லாஹ் தாலா வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உங்களுக்கிடையே சலாமை பரப்பிக்கொள்ளுங்கள் என்பது குரானின் வசனமாக இருக்குது. நல்லடியார்கள் அனைவரும் நலமாக இருக்கீங்களா? வல்ல இறைவனர்களால் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் சிறப்பான உடல் நலத்திற்காகவும் செழிப்பான பொருளாதாரத்திற்காகவும் பரக்கத்தான வாழ்க்கைக்காகவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹுவிடம் துவா செய்து ஆரம்பிக்கிறேன். என் குடும்பத்திற்காகவும் உங்களுக்காகவும் செய்யக்கூடிய இந்த துவாவை அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக. ஆமீன். நம்ம இப்போ பார்க்க போகிறது அல் ஃபாத்திஹா சூராவை பற்றி தான். அனைவருமே தொழுகையில் ஓதக்கூடிய மிக எளிதான சூறா தான் இது. இதை ஓதுவதால் நம்முடைய கஷ்டம், கவலைகள், கடன் தொல்லைகள் அனைத்தும் தீர்ந்து நம்முடைய வாழ்வில் பரக்கத், ரஹ்மத், தௌலத்துகளை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை பார்ப்போம். நம்ம எல்லோருமே தொழுகும்போது ஃபாத்திஹா சூறாவை தான் அதிகமாக ஓதுவோம். ஆனால் நம்ம அர்த்தம் தெரிந்து அச்சத்தோடு ஓதுகிறோமா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் பாதி பேர் சொல்வோம். ஃபாத்திஹா சூராவின் ஒவ்வொரு வரிகளின் தமிழ் அர்த்தங்களையும் தெரிந்து உள் அச்சத்தோடு உள் உணர்வோடு ஓதினால் அல்லாஹு தாலா தன்னுடைய அரிசினுடைய வாசலை திறந்து வைத்து நம்மை கவனிக்கக்கூடியவனாக இருப்பான். மலக்குகளிடம் அடியானை பற்றி பெருமை பாராட்டக்கூடியவனாக இருப்பான். இந்த கண்ணியமும் மகத்துவம் மிக்க இந்த அல் ஃபாத்திஹா சூராவின் பொருளை பற்றி இப்போ பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சர்வ புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் சர்வ உலகங்களையும் படைத்து பரிபாலித்து ரட்சிப்பவன். அர் ரஹ்மான் இர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் எஜமான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின், எங்கள் இரட்சகனே உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், இன்னும் உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நீ எங்களை நேரான வழியில் நடத்துவாயாக. சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ எவர்களின் மீது அருள் புரிந்தாயோ அவர்கள் சென்ற வழியில் நடத்துவாயாக. கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன், உனது கோபத்திற்கு உள்ளானவர்களும் வழி தவறியவர்களும் சென்ற வழியல்ல. ஆமீன் என்ற இந்த வாக்கியம் ஃபாத்திஹா சூராவில் சேர்ந்ததல்ல. எனினும் இந்த சூறாவை ஓதி முடித்தவுடன் ஆமீன் என்று கூறும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க.
எனவே நல்லடியார்களே, நம்முடைய ஒவ்வொரு நேர ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் சலவாத்து 3 முறை ஓதிய பிறகு 20 முறை இந்த அல்ஹம்து சூராவை ஓதி பிறகு மறுபடியும் சலவாத்து 3 முறை ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. ஏன்னா சலவாத்து இல்லாத ஒரு துவாவை அல்லாஹ் தஆலா அங்கீகரிப்பது கிடையாது. எனவே நம்ம சலவாத்தை முன்னும் பின்னும் 3 முறை ஓதிவிட்டு அல்ஹம்து சூராவை 20 முறை ஓதி நம் தேவைகளை அல்லாஹ்விடம் சொல்லி துவா செய்து வந்தால் ஓதியவருடைய பண கஷ்டம் நீங்கி வருமானம் பெருகும். அவருடைய சூழ்நிலை எவ்வளவு மோசமான நிலையில் இருந்தாலும் சரி, அது தெளிவடையும். பெரிய அந்தஸ்து அவருக்கு கிடைக்கும். அவருடைய உள்ளம் கவலையில் இருளடைந்து இருந்தாலும் பிரகாசம் அடையும். அவருக்கு ஏற்பட்ட சிரமங்கள் அனைத்துமே இலகுவாகும். இந்த அல்ஹம்து சூரா ஓதக்கூடிய நல்லடியார்களின் துன்பங்கள் அனைத்துமே இன்பமாக மாறி அவருக்கு தீங்குகள் ஏதேனும் ஏற்பட இருந்தாலும் அது நம்மை விட்டு நீங்கிவிடும். அவங்க விரும்புகிற மாதிரி மதிப்பையும் மரியாதையும் அல்லாஹு தஆலா அவருக்கு வழங்கிவிடுவான். உயர்வான நிலையையும் அடையச் செய்வான். அவருக்கு முன்னால் நன்மைகள் நிறைந்த பரக்கத்தான ரஹ்மத்தான வாசலை திறந்து வைத்து விடுவான். அவருக்கு மிகப்பெரிய செல்வாக்கு உண்டாகும். கால ஓட்டத்தில் அவருக்கு ஏதாவது ஆபத்துகள் ஏற்படுற மாதிரி சூழ்நிலைகள் வந்தால் அவருக்கு பாதுகாப்பு ஏற்படும். அவருக்கு வறுமை ஒருபோதும் ஏற்படாது. பசி என்னும் தொல்லைகள் நீங்கிவிடும். அல்ஹம்து சூரா ஓதியவர் மீது எல்லோருக்கும் அன்பு ஏற்படும், மரியாதை உண்டாகும். அவர் இறைவனிடம் கேட்கும் பிரார்த்தனைகள் அனைத்துமே அங்கீகரிக்கப்பட்டுவிடும். பாருங்கள் நல்லடியார்களே, அல்ஹம்து சூராவை 20 முறை ஓதுவதால் இவ்வளோ பெரிய மகிமை நமக்கு கிடைக்கிது. இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சொல்லி கொண்டே போகலாம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த அல்ஹம்து சூரா மிகப்பெரிய நோய் நிவாரணியாகவும் இருக்குது. நமக்கு காய்ச்சல், தலைவலி, உடம்பு வலி ஏதாவது ஒன்று இருந்தாலும் கூட நம்ம இந்த அல் ஃபாத்திஹா சூராவை 11 முறை ஊதி தண்ணீரில் ஊதி உடம்பில் முகத்தை கழுவலாம். நமக்கு அல்லாஹு தஆலா சிஃபாவாக்கி வைப்பான். இவ்வாறு பல சிறப்புகள் மிகுந்த இந்த அல்ஹம்து சூராவை நாம் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எனவே நல்லடியார்களே, அனைத்து பாக்கியங்களும் பெற்று இன்பமாக வர நம்முடைய 5 நேர ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த அல்ஹம்து சூராவை 20 முறை மட்டுமே ஓதி இந்த அனைத்து நற்பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்வோமாக. ஆமீன். நம்ம சேனல் உங்களுக்கு பயன் தரும் வகையில் இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மேலும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்னாலையும் தெரியாத மக்களும் இதை பார்த்து பயன்பெறக்கூடிய வகையில் இது இருக்கும். அவர்களுக்கு நீங்கள் எத்தி வைத்த நன்மையை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் கொடுப்பான்.
எனவே ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகையின் போதும் இந்த சூறாவை ஓதி வருகிறவருக்கு இந்த பயன்கள் அனைத்தையும் கிடைக்கும். ஹசீனத்துல் அஸ்ரார் என்ற நூலின் ஆசிரியரான முகமது ஹக்கி நாசிலி அவர்கள் கூறுகிறார்கள், எனது ஞான ஆசிரியர்கள் அளித்த அனுமதியின்படி யார் இதனை ஓதினாலும் அவர்களின் வெற்றிக்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்கிறார்கள். எனவே இதை விளையாட்டாக எண்ணிவிடாமல் அனைத்து நல்லடியார்களும் நம் வாழ்வில் வளமையாக்கி கொண்டு ஃபாத்திஹா சூராவை ஓதி வெற்றி மேல் வெற்றி பெறுவோமாக. ஆமீன். வசல்லல்லாஹு வசல்லம அலா சையீதினா முஹம்மதின் வாலிஹி வசஹ்பிஹி வத்ரதிஹி அஜ்மயீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.